பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அதிசயத்தை, மணி 8 மணிக்கே சோறாக்கிட்டே வருங்க.
என்னங்க? ஏங்க இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலேருந்தே அப்படிதான் ஆக்கிட்டு இருக்கோம்.
அதுக்காண்டி கண் அப்படி போகுது, பயமாக இருக்குது.
அப்புறம் இப்படி சொல்றீங்க நீங்க.
மணி 8:15க்கே சாப்பாடு ஆக்கிட்டுறியே, பரவாயில்லையே. சாம்பார்லாம் வச்சு பரவாயில்ல.
வாங்க.
பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காய் சாம்பார்.
முருங்கைக்காய் சாம்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா
முருங்கைக்காய் சாப்பிட்டு வெகு நாளாச்சு. நேற்று சபரி கொண்டாந்து கொடுத்தத பொரியல், சாம்பார்,
ஆமாம், அதனால தான் பருப்பு ரசம்.
பருப்பு ரசமா, கறி குழம்பு மாதிரி இருக்குது, சிவப்பு கலரில் இருக்குது.
ம். பருப்பு ரசம். ம்.
வீடியோவில் அப்படி தெரியுது என்னமோ.
ஆமாம், மஞ்சத்தூளாக போயிடும்.
அப்புறம் இப்போ தாங்க முட்டை வாங்கிட்டு வந்தோம் போய்.
ஆமாம், ஆதிக்குட்டி இவரும் வண்டியில் முறுக்கிட்டு போயிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், நான் காரில் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம், எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா இவன் அடம் பிடிக்கிறா.
ஆமாங்க, இப்போ ஆதிக்குட்டி கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ வண்டியில் ஆதிக்குட்டி கூட்டிகிட்டு போயிட்டு வரங்காட்டி இப்போ 8 மணிக்கு சாப்பிட உட்காந்துருக்காரு. நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு போயிட்டு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, போய் டீயை குடிச்சிட்டு 10 மணி 11 மணிக்கு போல வருவார்.
ம்.
அப்புறம் எப்போ சாப்பிட்றதுங்க?
நான் அது வேணாம் உண்மைதான். சரி சாப்பிட்டு போய்க்கிறேன்.
ஆ ஆ பாத்தீங்களா வேலையை?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.